தலங்களில் வருங்கன இளங்கோடு மடந்தையர் தழைந்த உதரம் திகழ்ந்த சமாதம் சமைந்தனர் பிறந்தனர் கிடந்தனர் இருந்தனர் தவழ்ந்தனர் நடந்தனர் சில காலம். துலங்கு நல் பெண்களை முயங்கினர் மயங்கினர் தொடும் தொழிலுடன் தம கிரகபாரம் சுமந்தனர் அமைந்தனர் குறைந்தனர் இறந்தனர் சுடும் பிணை எனும் பவ மொழியேனோ. இலங்கையில் இலங்கிய இளங்களுள் இளங்கருள் எங்கனும் இளங்கென முறையோதி இடுங்கனல் குரங்கொடு நெடுங்கடல் நடுங்கிட எழுந்தருள் முகுந்தனன் மருகோனே. பெல்லங்கோடு விலங்கலும் நலங்கையில் கொண்டெறி பிரசண்டகரதண்டமுழ் வயலூர பெரும்பொழில் கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெருங்குடி மருங்குறை பெருமாளே. பெரும்பொழில் கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெருங்குடி மருங்குறை பெருமாளே. பெரும்பொழில் கரும்புகள் அரம்பைகள் நிரம்பிய பெருங்குடி மருங்குறை முருக பெருமாளே.